புதுச்சேரியில் இரவு முதல் பெய்து வரும் மழையின் காரணமாக நகரின் தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் தேங்கியுள்ளது. கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ராஜகுமாரிடம் கேட்கலாம். ராஜகுமார், தற்போது புதுச்சேரியில் மழை நிலவரம் எப்படி இருக்கிறது? மழையால் எந்தெந்த பகுதிகளில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது? மழைநீரை வெளியேற்ற என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
புதுச்சேரியில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக பல்வேறு தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. அதாவது புதுச்சேரியை பொறுத்தவரை நேற்று இரவு முதல் பரவலாக மழை பெய்து வருகிறது. நகரப்பகுதி, கிராம பகுதி என அனைத்து பகுதிகளும் இந்த மழை பெய்து வரும் நிலையில் பல்வேறு தாழ்வான பகுதிகளில் இந்த மழை நீரானது சூழ்ந்திருக்கிறது. குறிப்பாக தாழ்வான பகுதிகளாக இருக்கக்கூடிய ரெயின்போ நகர், பாவணன் நகர், உமியாம்பேட், சூரியகாந்தி நகர் மற்றும் இந்திரா காந்தி சதுக்கம் ஆகிய பகுதிகளில் மழைநீர் தேங்கி இருக்கிறது. இதனால் அந்த பகுதிகளில் செல்லக்கூடிய பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கின்றனர். குறிப்பாக பாவணன் நகர் பகுதியில் கழிவுநீர் வாய்க்கால் அருகே உள்ள குடியிருப்புக்குள் கழிவுநீருடன் அந்த மழைநீர் கலந்திருப்பதால் அங்கு வசிக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகி இருக்கின்றனர். மேலும் இந்த தொடர் மழையின் காரணமாக புதுச்சேரியில் உள்ள அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கும் விடுமுறையும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் காரைக்காலில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த மழையின் தாக்கம் அதிகரித்து வருவதால் பல்வேறு தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தொடர்ந்து சூழ்ந்து வருகிறது. இந்த மழை விழும் பட்சத்தில் உடனடியாக அந்த மழைநீரை வெளியேற்றுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நகராட்சி சார்பில் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த தினம் இந்த மழையின் காரணமாக மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்ற ஒரு அறிவிப்பும் மீன்வளத்துறை சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த மழை பெய்து வருவதால் பொதுமக்கள் தங்களது வீடுகளிலிருந்து வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு அந்த பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி ராஜகுமார்.